சிட்டிசன் படத்துல அத்திப்பட்டிங்கிற கிராமம் எப்படி காணாம போச்சோ அதே மாதிரி நூத்தி பதினோரு வருடங்களுக்கு முன்னாடி passenger pigeon அப்படிங்கிற ஒரு புறா இனமே அழிஞ்சு போச்சுன்னு சொன்னா நம்ப முடியுதா? ஆமாங்க, வட அமெரிக்கால வாழ்ந்த இந்த புறாக்கள் கூட்டமாக பறக்கும் போது வானமே இருண்டு போயிருமா. சில வரலாற்று பதிவுகள்ல கோடிக்கணக்கான பறவைகள் ஒரே நேரத்துல பறந்ததாகவும் பதிவு செஞ்சிருக்காங்க. இப்படி கோடிக்கணக்காக இருந்த பறவைகள் எப்படி காணாம போச்சுன்னு கேட்டா அதிர்ந்து போவீங்க. மனித பேராசை தாங்க இந்த பறவைகளை அழிச்சிருச்சு. வணிக ரீதியா இந்த புறாக்களை உணவுக்காகவும் இறகுகளுக்காகவும் பயன்படுத்தியிருக்காங்க. புறாக்களை உண்பதற்காக மட்டுமே மிக அதிகமா வேட்டையாடப்பட்டிருக்கு. காடு அழிப்பு காரணமா குடியிருப்பும் குறைஞ்சுகிட்டே போயிருக்கு. கோடிக்கணக்காக இருந்த புறாக்கள் ஆயிரக்கணக்காகவும் ஆயிரக்கணக்கான புறாக்கள் நூறு கணக்காகவும் மாறுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு செப்டம்பர் ஒன்னாம் தேதி சின்சினாட்டி ஜூல மார்த்தாங்கிற கடைசி பெண் புறாவும் இறக்க அதுவே இந்த இனத்தின் கடைசி பறவைங்க. தனி இனத்தின் தனி அடையாளமாக இருந்த மார்த்தாவும் உயிர் நீக்க மக்களின் பேராசையால் passenger pigeon அழிந்த தினம் செப்டம்பர் ஒன்று, அது இன்று.